வலதிக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹுவின் நினைவே மிகப்பெரியது. இப்போ அல்லாஹ்வுடைய நினைவு தான் இருப்பதிலே ஆகப்பெரியது. அதற்கு இணையாக, அதற்கு நிகராக உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது என்கிற புரிதலை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைப்பது தான் மார்க்க சட்டங்கள், பல்வேறு சட்டங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலாக போய் சொல்வதாக இருந்தால், மனித படைப்பினுடைய நோக்கங்களில் ஒன்றே அல்லாஹுவை நினைவு கூர்வதுதான். அல்லாஹ் ஆரம்பத்தில் மனிதர்களை படைப்பதை பற்றி வானவர்களிடத்தில் அல்லாஹ் கருத்து சொன்னான், அல்லாஹ் செய்தி சொன்னான் என்கிற வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். எதிர்கால ரப்புகளில் மலாய்க்கத்தி இன்னி ஜாயிலும் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் பூமியில ஒரு மனித குலத்தை படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் வானவர்களிடத்தில் சொன்ன பொழுது அவர்கள் பதில் சொன்னார்கள், மையுஃப்சிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா, யா அல்லாஹ் குழப்பம் விளைவிக்கிற அல்லது ரத்தம் ஓட்டுகிற ஒரு படைப்பை நீ படைக்கப் போகிறாயா? வனஹனு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக், நாங்கள் உன்னை துதிக்கிறோம், உன்னை புகழுகிறோம், உன்னை பரிசுத்தப்படுத்துகிறோம். இந்த நிலையில் நாங்கள் இருக்கிற பொழுது ஏன் இந்த படைப்பை நீ படைக்கிறாய் அப்படின்னு அந்த மலக்குமார்கள் கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, நீங்கள் அறியாததை நான் அறிவேன் அப்படின்னு அது ஒரு சின்ன வார்த்தையில அல்லாஹ் பதில சொல்லி முடிச்சுட்டான். அப்ப அந்த பதிலுக்குள்ள என்ன அர்த்தம் இருக்கிறது? நீங்கள் துதிக்கிறீர்கள், அவர்கள் துதிக்க மாட்டாங்கன்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. இல்ல இல்ல அவங்களும் துதிப்பாங்க, அது எனக்கு தெரியும் என்கிற கருத்து தான் இந்த சொல்லுக்குள்ள அடங்கி இருக்கிறது. உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல அந்த அந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன? மலக்குமார்களுக்கு தெரியாத எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். உலகத்தில் வேறு யாருக்கும் தெரியாதது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த ஞானங்கள், ரகசியங்கள் தான் உலகத்திலே ஏராளமாக இருக்கிறது. அல்லாஹ் எந்த ஞானத்தை, எந்த ரகசியத்தை உலகத்துக்கு சொல்லி கொடுத்தானோ அதை தவிர உலகத்துல படைப்பினங்களுக்கு வேற எந்த ஞானமும் கிடையாது. அது எல்லாம் தெரிந்த செய்தி தான். ஆனால் இந்த இடத்துல அல்லாஹ் பயன்படுத்துகிற சொல்லுக்கு என்ன பொருள்? நாங்கள் உன்னை துதிக்கிறோம்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா மனிதர்கள் துதிக்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. இல்ல இல்ல.